இந்திய அரசியலமைப்பு சாசன சட்டத்திலே சரத்து முன்னூத்தி முப்பத்தி நாலு என்று போட்டு இந்த தனித்தொகுதிகள் ஒரு பத்து வருடங்களுக்கு மட்டும்தான் இருக்க வேண்டும், இந்த தனித்தொகுதிகள் பத்து வருடத்துக்கு பிறகு ஒழிக்கப்பட்டாகிவிட வேண்டும் என்று இந்திய அரசியலமைப்பு சாசன சட்டத்தினுடைய இயற்றுக்குழு தலைவரே சரத்து முன்னூத்தி முப்பத்தி நாலு என்று போட்டு எழுதியிருக்கிறாரே, அதில் ஜனநாயகத்தில் எல்லோரும் இந்நாட்டு மன்னர் என்றால் அனைத்து இந்திய குடிமக்களும் ஆளுகின்ற இந்த நாட்டிலே குடிமக்களுடைய பிரதிநிதிகளாக இருக்கக்கூடியவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்ப ஐம்பத்தி ஐம்பதுல இருந்து ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து இன்று வரை பேட்ச் பை பேட்சா நாடாளுமன்றத்திற்கும் லோக்சபாவிலும் ராஜ்யசபாவிலும் பிரதிநிதித்துவம் பெற்று வருகின்ற மக்கள் பிரதிநிதிகள் இருபத்தைந்து சதவீத நாடே பிரதிநிதித்துவம் பெற முடியாமல் முடக்கப்பட்டிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட சாரார் மட்டும்தான் போட்டியிடக்கூடிய வண்ணம் விருப்பவாதமாக இருக்கிறது. இது வலுக்கட்டாயமாக இருக்கிறது, வற்புறுத்துவதாக உள்ளது. வற்புறுத்துவதாக இருக்குமாயின் இது எப்படி தங்குதடையற்ற தேர்தல் என்றாகும்? ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸ் என்று எப்படி ஆகும் என்று ஒரு நாடாள உரிமை ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கூட இந்த எழுபத்தி ஏழு வருட சுதந்திர இந்தியாவிலே இந்திய குடியரசு ஆக இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து டிக்ளேர் செய்த அன்று முதல் இன்று வரை ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கூட வாய் திறந்து அத்தகைய ஒடுக்குமுறைகளை நாம் களைந்து அனைத்து இந்திய மக்களுக்குமாக தங்குதடையற்ற தேர்தலுக்கு வழிவகுக்க வேண்டும். இந்த தனி தொகுதிகள் என்பது மக்களுடைய பிரதிநிதித்துவத்தை போட்டியிடக்கூடிய உரிமையை மறுக்கிறது, போட்டியிட விடாமல் தனிநபருடைய உரிமையை கெடுக்கிறது. ஆகவே இதை ஒழிப்பதற்கு ஒரு தனி தனி நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய தனி நபர் மசோதாவின் மூலமாக கூட முன்வைக்கப்படவில்லை என்றால் மக்களாட்சியிலே மக்கள் பிரதிநிதிகள் எத்தகைய சிறந்தவர்களாக இருக்கிறார்கள் என்பதை மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்களுடைய பிரச்சனைகளை விவாதிப்பதற்காகத்தான் நாடாளுமன்றம் சென்று வருகிறார்கள் என்றால் தனித்தொகுதி என்னும் கொடுமை தொகுதிகள் மூலமாக மக்களை அடிமைப்படுத்துகின்ற அந்த தொகுதிகள் மூலமாக மக்கள் வலுக்கட்டாயமாக முடக்கப்படுகிறார்கள் என்று ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கூட தனிநபர் மசோதாவை முன்வைத்து இதை ஒழிப்பதற்குண்டான ஒரு தீர்மானத்திற்கு, ஒரு கலந்துரையாடலுக்கு, ஒரு டிபேட் செய்வதற்கு, ஒரு விவாதிப்பதற்கு கூட முன்வரவில்லை என்றால் அறிவு சார்ந்த இந்தியா மக்களாகத்தான் நாம் இருக்கின்றோமா? மக்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அறிவு சார்ந்த மக்கள் பிரதிநிதிகளாகத்தான் நாம் அனுப்பி வைக்கிறோமா என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆக மக்கள் முடக்கப்பட்டிருப்பதை மக்களுடைய பிரதிநிதிகள் இவர்கள் கேட்க மாட்டார்கள் என்றால் மக்கள் நீங்கள் கேட்க வேண்டும். நீங்கள் உங்களுடைய பிரதிநிதிகளை கேட்க வேண்டும். வாக்களிக்கக்கூடிய தருணம் வருகின்ற பொழுது, தேர்தல்கள் வருகின்ற பொழுது, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாடாளுமன்ற தேர்தல் வரவிருக்கிறது. உங்களுடைய கதவுகளை தேடி வாக்களிக்க, எனக்கு வாக்களிங்க, எனக்கு வாக்களிங்க என்று மக்கள் பிரதிநிதிகளாக நாங்கள் எங்களை தேர்ந்தெடுங்கள் என்று உங்களிடத்திலே வருவார்கள். அப்பொழுது நீங்கள் கேட்க வேண்டிய ஒரே ஒரு கேள்வி, என்னுடைய தொகுதி தனி தொகுதியாக இருக்கிறது, இதை நான் போட்டியிட முடியாமல் முடக்கப்பட்டிருக்கின்றன. அது நாடாளுமன்ற தொகுதியாகவும் இருக்கலாம், சட்டமன்ற தொகுதியாகவும் இருக்கலாம், ஒரு பஞ்சாயத்து தேர்தலாக கூட இருக்கலாம், ஒரு ஒன்றிய கவுன்சிலர் தொகுதியாக கூட இருக்கலாம், ஒரு மாவட்ட கவுன்சிலருடைய அந்த தொகுதியாக கூட இருக்கலாம், ஒரு கார்பரேஷன் முனிசிபல் கவுன்சிலர் பகுதியாக கூட இருக்கலாம். இத்தகைய அனைத்திலுமே நாங்கள் இந்திய குடிமக்களாக நாங்கள் முடக்கப்பட்டிருக்கின்றோமே, இதை இந்த முடக்கத்தை ஒழிக்க வேண்டும். இதை ஒழித்து அனைத்து இந்திய மக்கள், நாங்கெல்லாம் மக்கள் இல்லையா, நாங்கெல்லாம் பிரதிநிதித்துவம் வரதற்கு இந்த தனித்தொகுதியிலே இந்த என்னுடைய என்னுடைய தனித்தொகுதி என்னுடைய தொகுதி தனித்தொகுதியாக இருக்கிறது. இதில் நான் போட்டியிட முடியவில்லை என்றால் நான் யாரோ ஒருத்தர் ஒரு தரப்பினர் தான் நிற்பார்கள், அவர்களுக்குத்தான் நாங்கள் வாக்கு செலுத்த வேண்டும் என்றால் நாங்கள் சுதந்திர இந்தியாவிலே இருக்கின்றோமா இல்லை ஒடுக்கப்பட்டிருக்கின்ற இந்தியாவிலே இருக்கின்றோமா என்று எங்களுக்கு ஐயமாக இருக்கிறது. ஆகவே நாடாளுமன்ற நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்திற்கு எனக்கு வாக்களியுங்கள் என்று சொல்லி உங்களிடம் வாக்கு கேட்டு வருகின்றவர்களுக்கு நீங்கள் கேட்க வேண்டிய முதல் கேள்வி, அந்த தனித்தொகுதிகளை எப்பொழுது ஒழிக்கின்ற தீர்மானத்தை தனிநபர் மசோதாவாக நீ முன்வைப்பாயா? தனிநபர் மசோதாவை, தனித்தொகுதிகள் ஒழிக்கப்படுகின்ற அந்த தனிநபர் மசோதாவை நீங்கள் முன்வைப்பீர்களா? ஏனென்றால் தங்குதடையற்ற தேர்தலுக்காக வழிவகுக்கின்ற இந்த சுதந்திர இந்தியாவிலே அந்த தனித்தொகுதிகளை ஒழிக்கப்பட்டு அனைத்து இந்திய மக்களும் தங்குதடையற்ற தேர்தல் பிரதிநிதித்துவத்திற்கு வழிவகை செய்கின்ற அதற்காக நீங்கள் கேட்பீர்களா என்கின்ற அந்த கேள்வியை நீங்கள் கேட்டுத்தான் நீங்கள் வாக்களிக்க வேண்டும். ஏனென்றால் இவர்கள் பேசி நீக்கியிருந்தால் எப்பொழுதோ நீக்கியிருப்பார்கள். இவர்கள் நீக்குவதற்கு போல தெரியவில்லை. ஆகவே மக்கள் நீங்கள் உங்களுடைய அரசியல் உரிமைகளுக்கு நீங்கள் தான் கேட்க வேண்டும். அதாவது கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பங்கோ இல்லை நான்கில் ஒரு பங்கோ கூட இந்திய மன்னர் மாநில தேசங்கள் இந்தியாவிலே இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சாசன சட்ட இயற்ற குழுவிலே கான்ஸ்டிடியூவன்ட் அசம்பிளியிலே இவர்கள் பிரதிநிதித்துவம் பெற்றிருக்கிறார்கள். அத்தகைய சிறப்பு சலுகையாகப்பட்டது கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டால் மன்னர் மாநிலங்களை தியாகம் செய்த தியாக சீலர்களுக்கல்லவா பிரதிநிதித்துவத்தை சிறப்பு சலுகைகளை ஏற்பட்டிருக்க வேண்டும். அப்படி செய்ய முடியாது. ஏன் செய்ய முடியாது? ஏன் செய்ய முடியாது என்றால் இங்கே மன்னர் மாநிலத்தை தியாகம் செய்வதன் மூலமாக இங்கே மன்னர் மாநில தேசத்தை நாங்கள் உருவாக்கவில்லை.
நாங்கள் மக்கள் பிரதிநிதித்துவ இந்தியாவாகத்தான் உருவாக்கப்படுகின்றோம் என்கின்ற பதில் நமக்கு நியாயமாகப்படுகிறது. ஆகவே மன்னர் மாநில தேசத்தை யார் யாரெல்லாம் கொடுத்தார்களோ அவர்களுக்கு உண்டான சிறப்பு சலுகைகள் வழங்க முடியாது. கரெக்ட், வெரி கரெக்ட், நியாயமானது. மன்னர் மாநில தேசத்தையே இந்தியாவிற்கு கொடுத்திருந்தாலும் அவர்களுக்கு சிறப்பு சலுகைகள் கொடுக்க முடியாது. சரிதான். ஏனென்றால் இது ரைட் டு ஈக்குவாலிட்டிக்கு எதிரானது. கரெக்ட். அப்படி என்றால் இந்த தனித்தொகுதியில் மட்டும் ரைட் டு ஈக்குவாலிட்டிக்கு சம்பந்தப்பட்டதா? ரைட் டு ஈக்குவாலிட்டிக்கு சம்பந்தப்பட்டதா? மன்னர் மாநில தேசங்களை தியாகம் செய்த மகாராஜாக்களுக்கு சிறப்பு சலுகைகளை வழங்க முடியாது, அது ரைட் டு ஈக்குவாலிட்டிக்கு எதிராக உள்ளது என்று கருதுகின்ற இந்திய அரசியலமைப்பு சாசன சட்டத்தினுடைய வரைவு குழு தலைவர் தலைவர் அவர்களுக்கு இந்த தனி தொகுதியில் மட்டும் ரைட் டு ஈக்குவாலிட்டிக்கு சம்பந்தப்பட்டிருக்கிறதா? இது மட்டும் முரணானதல்லவா? தனித்தொகுதியில் மட்டும் இந்த ரைட் டு ஈக்குவாலிட்டிக்கு முரணானதல்லவா? ஆர்டிகல் போர்டீனுக்கு முரணானதல்லவா? ஆர்டிகல் பிப்டீனுக்கு no no citizen shall be discriminated with according to caste, sex, religion, place of birth என்று உள்ளது. அப்படி என்றால் அனைத்து இந்திய மக்களும் தனித்தொகுதியிலே எதன்பால் டிஸ்கிரிமினேட் செய்யப்படுகிறார்கள்? காஸ்டின் மூலமாக டிஸ்கிரிமினேட் செய்யப்படுகிறார்களா இல்ல? காஸ்டை தனித்தொகுதியிலே காஸ்ட் நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயமாக இல்லாமல் போய்விட்டீர்கள் என்றால் பொதுமக்கள் அனைவருமே அந்த சாதியின் பால் நீங்கள் உங்களுடைய அரசியல் உரிமைகள் மறுக்கப்படுகிறது என்றால் அது ஆர்டிகல் பிப்டீனுக்கு தனித்தொகுதிகள் எதிரானதல்லவா? There shall not be any discrimination with according to caste, creed, place, sex of sex, place of birth என்று உள்ளது. அது டிஸ்கிரிமினேஷன் அக்கார்டிங் டு காஸ்ட் என்று அனைத்து இந்திய மக்களுக்கும் ஆகாதா? இந்த தனித்தொகுதி ஆர்டிகல் பிப்டீனுக்கு எதிராக இருக்கிறது. Article sixteen, the right of each and every citizen of India to get equal opportunity in public employment. மக்களுடைய பிரதிநிதிகள் என்று சொல்ல போனோம் என்றால் அது பப்ளிக் எம்ப்ளாய்மெண்ட் தானே. மக்கள் பிரதிநிதிகளாக உங்களுக்கு வந்து சேவை புரிகின்றார்கள் என்றால் அது பப்ளிக் எம்ப்ளாய்மெண்ட் தானே. அதிலையும் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து மக்களுக்குமான சமமான பிரதிநிதித்துவம் இருக்க வேண்டும் என்று ஆர்டிகல் சிக்ஸ்டீன் சொல்கிறது. அப்படி தனித்தொகுதிகள் மூலமாக மக்கள் அரசியல் உரிமைகள் முடக்கப்பட்டு இருக்கிறதன் மூலமாக the right to each every citizen of India to get equal public employment, public office, அதற்கு முரண்பாக இருக்கிறது. ஆர்டிகல் சிக்ஸ்டீனுக்கு தனித்தொகுதிகள் எதிர்ப்பாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் பாதி அரசு அடிப்படை உரிமைகளுக்கு தனித்தொகுதிகள் எதிர்ப்பாகத்தான் இருக்கிறது.
ஆக இந்த என்றைக்குமே இந்த சிறப்புன்றது வந்து பாத்தீங்கன்னா அது அடிப்படை உரிமைகளுக்கு எதிர்ப்பாகத்தான் இருக்கும். ஆனால் நாங்கள் என்ன கேட்கின்றோம் என்றால், இந்தியா சுதந்திரம் பெற்றது எதற்காக? நம்மளுடைய பாட்டன் பூட்டனர் எல்லாம் இன்றைய தலைமுறையினுடைய இன்றைய தலைமுறை குடிமக்களுடைய பாட்டன் பூட்டனர் எல்லாம் இந்திய சுதந்திரத்துக்காக பாடுபட்டது எதற்காக? வெள்ளக்காரங்கிட்ட இருந்து அரசியல் உரிமை பெற்றோம், மீண்டும் இதை தனித்தொகுதிகள் மூலமாக அடிமை பெற்றோமா? வெள்ளக்காரங்கிட்ட இருந்து அரசியல் உரிமை பெற்றோம், மீண்டும் இந்த தனித்தொகுதிகள் மூலமாக அடிமை பெற்றோமா? இந்த அடிமைத்தனத்திற்காகத்தான் எல்லோருடைய நம்ம எல்லோருடைய நம்ம அனைத்து இந்திய மக்களுடைய இன்றைய தலைமுறையுடைய பாட்டன் பூட்டன் எல்லாம் சுதந்திர போராட்டத்துக்கு போராடினார்களா? இந்த தனித்தொகுதியின் மூலமாக அடிமைப்பட்டு கிடப்பதற்காகத்தான் இந்திய சுதந்திர போராட்ட போராட்டம் என்னுடைய மூதா முன்னோர்கள் புரிந்தார்களா? ஆக இந்த தனித்தொகுதிகள் ஆகப்பட்டது நாம் பெற்ற சுதந்திரத்துக்கே எதிராக இருக்கிறது. நாம் அனைத்து இந்திய மக்களும் பெற்ற சுதந்திரத்துக்கே எதிராக இருக்கிறது. வெள்ளக்காரன் அடிமைப்படுத்தினார், பிறகு இந்த தனித்தொகுதிகள் பொதுமக்களை அடிமைப்படுத்துகிறது. இதை கேட்பதற்கு நாதி இல்லையா? படித்தவர்களாக படித்தவர்கள் அன்றுதான் படிக்கவில்லை, அன்றுதான் படிக்கவில்லை. அன்று படிக்காத காரணத்தினால் தான் இன்று வரை இந்திய அரசியலமைப்பு சாசன சட்டத்திலே போட்டியிடக்கூடிய உரிமை என்று எங்கேயும் காணப்படவில்லை. சும்மா வந்து பேசிட்டு இருக்கேன், சென்னையில பேசினேன், பாண்டிச்சேரியில பேசினேன், சேலத்துல பேசிட்டு இருக்கேன், சும்மா வந்து பேசுறேன் இல்லை என்பது நிரூபித்து தான் வந்து பேசுகிறேன். ஏன் இல்லை? ஏன் இல்லை என்றால் ஒரு குறிப்பிட்ட தரப்பினருக்கு சலுகை செய்ய வேண்டும், அதற்காக இல்லை. ஓ, ஒரு குறிப்பிட்ட தரப்பினருக்கு சலுகை செய்ய வேண்டும் என்றால் பொதுமக்களுக்கு போட்டியிடக்கூடிய உரிமை இல்லாமல் விட்டு விடுவதா இந்திய அரசியலமைப்பு சாசன சட்டத்திலே? அப்படி என்றால் இந்திய அரசியலமைப்பு சாசன சட்டத்தினுடைய வரைவு குழு தலைவர்களுக்கு தலைவர் அவர்களுக்கு பொதுமக்கள் போட்டியிடக்கூடிய உரிமையே எழுதாமல் அதை அதை வந்து இந்திய அரசியலமைப்பு சாசன சட்டத்தினுடைய அடிப்படை உரிமையாகவே இட்டு வைக்காமல் முழு பூசணிக்காயை சோற்றில் மறைத்திருப்பது இது மேதைக்கு அழகா? தன்னை சார்ந்த ஒரு சமுதாயத்திற்கு சிறப்பு செய்ய வேண்டும் என்கின்ற காரணத்திற்காக நாம் எதற்காக அனைத்து இந்திய மக்களும் சுதந்திரம் பெற்றோமோ அதற்குரிய போட்டியிடக்கூடிய உரிமையை அடிப்படை உரிமையாக எழுதாமல் ஒழித்து வைத்து முழு பூசணிக்காயை சோற்றிலே மறைத்திருப்பது மேதைக்கு அழகா? சட்ட மேதைக்கு அழகா? இதை இந்த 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 படிக்காத மக்கள் என்று கண்டுபிடிக்க என்று கண்டுபிடிக்க போகிறார்கள் என்கின்ற என்கின்ற தைரியம் தானா?
இதோ வந்துவிட்டோம், இதோ வந்து கண்டுபிடித்து விட்டோம். இந்திய அரசியலமைப்பு சாசன சட்டத்திலே போட்டியிடக்கூடிய உரிமையாகப்பட்டது எழுதப்படாமல் விடப்பட்டிருக்கிறது, தெரிந்தே விடப்பட்டிருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சாசன சட்டத்தினுடைய வரைவு குழு தலைவர் அவர்களுக்கு தெரிந்தேதான் நடந்திருக்க முடியும். இந்திய அரசியலமைப்பு கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளி கான்ஸ்டிடியூயன்ட் அசம்பிளிக்கு அன்றைக்கும் நம்மளை போலத்தான் அன்னைக்கும் வந்து அறியாதவர்கள், தெரியாதவர்கள், படிக்கா படிக்காதவர்கள் இருந்தாலும் அனுபவத்தில் மேதைகள், அவர்களுக்கு தெரியவில்லை. இந்திய அரசியலமைப்பு சாசன சட்டத்தினுடைய வரைவு குழு தலைவர் அவர்களுக்கு தான் லண்டன் சென்று படித்து வந்த அத்தகைய பாரிஸ்டர் அட் லா என்கின்ற அந்த சட்ட நிபு நிபுணத்துவம் இருந்திருக்கிறது இருந்திருக்கிறது. அதன் காரணமாக அவர்தான் வரைவு குழுக்கும் தலைவர் என்பார். அவருக்கு தெரியாமல் அடிப்படை உரிமைகளாக அதிலே மக்களுக்கு போட்டியிடக்கூடிய உரிமையே இல்லாமல் இருப்பது முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பது தானே.